ஊழியர்கள் பார்க்குறோன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டில இருந்து ஒரு ஜேம்ஸுங்கிற பையனுடைய ஒரு ஊழியத்தை பற்றி இந்த வாரம் பார்க்க போறோம். அந்த பையன் வந்து ஒரு பிலிப்பைன்ஸ் வந்து ஒரு வீடு வந்து தனக்கு வாடகைக்கு ஒரு புதிய வீடு வாடகைக்கு எடுத்திருக்கிறாரு. அதுல அருகில் வந்து வசித்திருந்த ஒரு தம்பதியர் வந்து அந்த ஜேம்ஸ்கிட்ட சொல்றாங்க, இந்த வீட்டுல வந்து பேய் இருப்பதாக சொல்றாங்க. அடுத்தது நீங்க இருக்கிற வீட்டுல ஆவிகள் நடமாட்டம் இருக்குது, இரவில் பல சமயங்கள்ல வந்து சத்தங்கள் கேட்கிறது, எங்களால் தூங்க முடியவில்லை என்று அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து இந்த ஜேம்ஸ் கிட்ட சொல்றாங்க. வினோதமான பேச்சும் காலடிகள் சத்தங்களும் பொருட்கள் விழுகிற சத்தங்களும் கேட்பதாக அவர்கள் வந்து சொல்றாங்க அவங்க ஜேம்ஸ் கிட்ட. ஆனாலும் ஆவியை பற்றிய இத்தகைய கதைகளை கேட்பதற்கு ஜேம்ஸ்க்கு வந்து ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. சமீப காலத்துல அந்த வீட்டுல ஒருவர் கூட அந்த வீட்டுல வசிக்கவில்லையா. ஆனாலும் கூட அதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்படவில்லை. அந்த நற்செய்தி ஊழியம் செய்ய ஒரு மாணவர் பேய் வீட்டு ஆவிகள் போன்றவற்றிற்கெல்லாம் அவர் பயப்படுவது கிடையாது. ஏன்னா மரித்தவர்கள் இயேசுவின் வருகை மட்டும் பூமியில் நித்திரை பண்ணுகிறார்கள் என்றும் வினோதமான சத்தங்களிலிருந்து தேவன் தன்னை பாதுகாப்பார் என்றும் ஜேம்ஸ் வந்து நம்புறாரு. தன் மீது அக்கறை வைத்து அதை சொன்னவங்களுக்காக அந்த தம்பதியருக்கு வந்து நன்றி சொல்றாங்க. இப்படி இதுவரையும் அந்த அதை பற்றி எதுவுமே அவர் வந்து அனுபவித்ததில்லை என்று அவங்ககிட்ட சொல்றாங்க. அவங்க வந்து எப்படின்னா, ஜேம்ஸ் வந்து ஒரு பிலிப்பைன்ஸ் ஒதுக்குப்புறமான ஒரு தீவில் ஒரு வருடம் ஊழியம் செய்வதற்காக அவரும் அவரோட கூட ஒரு வாலிபரும் அந்த சிறிய ஒரு மர வீட்டுக்குள் வந்து குடி வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அந்த வீட்டின் பகுதி எப்படி இருக்குன்னா, இளம் சாம்பல் நிறம் பூசப்பட்டிருந்த அந்த வீட்டின் மேற்கூரை பச்சை நிறத்தில் வண்ணமடிக்கப்பட்டமாக இருக்குது. ஜேம்ஸ் வந்து படுக்கை அறையில தூங்குவாரு. அடுத்தவர் வந்து அந்த உணவு அறையில தூங்குவாங்களாம். சமையல் அறையிலும் அறையும் குளியல் அறையும் வந்து வெளியே தனியாகத்தான் இருக்குமா. அவர்கள் தங்கியிருந்த வீட்டிற்கு மட்டுமில்ல, அந்த பகுதியில யார் வீட்டிலையும் வந்து மின்சார வசதியோ குடிநீர் வசதியோ கிடையாது. அவங்களுக்கு ஒரு கைப்போன் செல்லுக்கு சார்ஜ் போட வேணும்னாலும் இரவில் வந்து ஜெனரேட்டர் மின்சாரத்தை பயன்படுத்துவாங்களாம். அது வந்து எவ்வளவு காசுனா 15 ரூபாய் ஆகுமா. அந்த கட்டணம் செலுத்தி தான் அந்த தெருவில் ஒரு மேயர் வசிக்கிறாரு, அவங்க கிட்ட தான் அதை கட்டி செல்போனுக்கு வந்து சார்ஜ் போட முடியுமா. அந்த தீவுல வந்து பெரும்பாலானவர் வந்து கிறிஸ்தவர்களே கிடையாது. ஆனாலும் கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள். அங்கு முன்னாள் அட்வென்டிஸ்ட் அட்வென்டிஸ்டுகளை வந்து சந்திக்கிறதுக்கு தான் இவங்களுடைய பொறுப்பு ஜேம்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்களை சந்தித்து அவர்களை விசுவாசத்தை வளர்க்க வேண்டும் என்றுதான் அந்த பகுதிக்கு வந்து அவங்க ஊழியத்துக்கு வராங்க. அசுத்த ஆவி இருப்பதாக அவரை எச்சரித்து அந்த பக்கத்து வீட்டு தம்பதியருக்காக வேறொரு கிறிஸ்துவ சபை சேர்ந்தவர்கள் அட்வென்டிஸ்டாக இல்லாவிட்டாலும் கூட அந்த ஜேம்ஸோட வந்து அவரது நண்பரும் அவர்களை சந்தித்து அவர்களுக்கும் அவருடைய வேத பாடம் அது மாதிரி கொடுத்துக்கிட்டு வராங்க. ஆனாலும் அந்த தம்பதியர் சம்மதிக்கல. அவர்கள் கொடுத்த ஒரு துண்டு பிரசங்கத்தை பிரதியை கூட கைப்பிரதியை கூட அவங்க வாங்க மறுத்துட்டாங்க. எனவே ஜேம்ஸும் அவர் நண்பர்களும் தங்கள் காலை மாலை நேரத்துல வந்து தியானம் செய்வது பழக்கம். அவர்கள் கேட்க வேண்டும் என நினைத்தார்கள். வினோதமான சத்தங்களை கேட்கிற அளவுக்கு வீட்டின் சுவர் அவங்க வீட்டு சுவர் வந்து மெலிதாகத்தான் இருந்தது. தாங்கள் பாடல் பாடி ஜெபிப்பதும் அவர்களுக்கு கேட்கும் என நம்பினார்கள். அந்த தம்பதியரின் வீட்டில் வந்து சுவர்கள் மெலிதாக இருந்ததால் அவர்கள் விழித்திருந்த சமயத்தில் பார்த்துதான் இவர்கள் தியான வேலையை மாற்றிக்கிட்டாங்க. என்னன்னா தியான வேலை நிகழ்ச்சிகளை அவர்கள் கேட்கத்தக்கதாக அதற்கேற்றாற்போல் தங்கள் தியான நேரத்தை வந்து மாற்றிக்கிட்டு கொண்டு தங்கள் முழு இருதயத்தோடும் அவர்கள் பாட்டு பாடுறாங்க, வேதாகமத்தை வாசிக்கிறாங்க. பெரிய பெரிய ஒரு கூட்டத்துக்கு கேட்கிற அளவுக்கு ரொம்ப சத்தமாக அவங்க வீட்டுல வாசிக்கிறாங்க. அப்படி வாசிக்கிறப்ப அந்த அவங்க அந்த தம்பதியருக்காக இவங்க வந்து ரொம்ப ஜெபிக்கிறாங்க. மாதங்கள் கடக்குது. அந்த வாடகை வீட்டுல வந்து வினோதமான எந்த நடவடிக்கைகளையும் யாருன்னா ஜேம்ஸ் வந்து கவனிக்கவில்லை. தான் தனியாக இருந்த போதும் ஆவிகள் நடமாட்டம் இருப்பதாகவும் உணர்ந்ததில்லை. வினோதமான சத்தங்களும் அவங்க இருந்த வீட்டுல கேட்கவும் இல்லை. இரவில் வந்து என்ன சத்தம் கேட்கும்னா விட்டில் பூச்சியும் தவளை போன்ற சத்தம் தான் அவங்களுக்கு கேட்கும். அந்த வருடம் முழுவதுமே அவங்க வந்து முன்னாள் அட்வென்ஸ் விசுவாசிகளுடன் சேர்ந்து ஜெபித்து அவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி ஜேம்ஸுக்கு அவரது நண்பருக்கும் செலவிட்டார்கள். ஆனாலும் கூட அந்த சிறு கூட்டத்தார் அந்த விசுவாசத்தில் வளர்வதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் வந்து ஞானஸ்தானம் எடுக்க வைக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு சத்தியம் தான் சொல்லாம முடிஞ்சு அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. ஆனாலும் ஜேம்ஸும் அவர் நண்பரும் அங்கிருந்து கிளம்புற சமயத்துல ரெண்டு வாலிபர் வராங்க. தங்க வந்து நாங்க ஞானஸ்தானம் பெற விரும்புவதாக சொல்றாங்க.
அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப திகைப்பா இருக்கிறது. இந்த இரு வாலிபருமே அட்வென்டிஸ்ட் பின்னணியை சேர்ந்தவர்களும் கிடையாது. ஆனாலும் தேவன் அவருடைய இருதயங்களில் கிரியை செய்திருக்கிறார் என்பதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. பக்கத்து வீட்டு தம்பதியர்களும் தங்கள் பாடல்களும் வேத வாசிப்பும் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திதா என்று ஜேம்ஸ் சொல்ல முடியவில்லை. ஏன்னா ஒரு வருட காலமா அந்த வீட்டுல இருக்கிறாங்க. இவங்களுடைய பாடலும் இவங்களுடைய வேத வாசிப்பும் அவங்களை ஏதாவது ஒரு மனமாற்றத்துக்கு வருமானு பார்த்தா வரல. ஆனாலும் இருவரும் அங்கிருந்து அந்த ஒரு வருடம் கிளம்பி முடிஞ்சிருச்சு. அவங்க கிளம்புற சமயத்துல அங்க அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அந்த ஜேம்ஸ்ட பேசுறாங்க. நீங்க வந்து இங்கேயே தங்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க இங்கு வந்த பிறகுதான் நாங்க நல்லா இரவுல நன்றாக தூங்குறோம் எங்க அப்படின்னு அவங்க கணவர் சொல்றாங்க. அவங்க மனைவியும் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து நீங்கள் போக வேண்டாம், இங்கே இருங்க, இந்த இடத்துல இந்த வீட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. தேவன் அப்ப வந்து இவங்க ஜேம்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேவன் அவருடைய இருதயங்களில் கிரியை செய்வதை அந்த நேரத்தில் ஜேம்ஸ் உணர்றாங்க. பிலிப்பைன்ஸ் உள்ள அருமையான மக்களுக்காக ஜெபிக்க சொல்லி கேட்டுக் கொள்றாங்க. குறிப்பாக ஒதுக்குப்புற பகுதியில் உள்ள சுவிசேஷத்தை கேள்விப்படாத மக்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்றாங்க. அடுத்தது ரட்சிப்புக்கு ஏதுவான சத்தியத்தை அறிவிப்பதற்கு பிரயாசப்பட்டு வரும் சுவிசேஷ ஊழியர்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறாங்க. அடுத்தது 1000 நற்செய்தியாளர்களின் இயக்கம் சார்பாகத்தான் ஜேம்ஸ் அந்த தீவுக்கு செல்றாங்க. ஏன்னா 1000 பேர்த்து ரெண்டு ரெண்டு பேரா தான் அனுப்புறாங்க அந்த தீவுக்கு. அந்த நற்செய்தியாளர் கூட்டத்துல தான் அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அந்த இயக்கத்துக்காகவும் தென்னாசிய பசிபிக் டிவிஷன் ஒரு ஊழிய முயற்சி, அந்த டிவிஷனுக்காக இந்த காலாண்டின் 13ஆம் வார காணிக்கையின் ஒரு பகுதி பயன்பட போகிறது. அந்த டிவிஷன் முழுவதிலும் 1000 நற்செய்தியாளருக்கு பயிற்சி அளித்து அவர்களை ஊழியத்திற்காக அனுப்பி வைப்பதே அந்த இயக்கத்தின் நோக்கமாக இருக்கிறது. அதுபோல ஜேம்ஸுடைய பயிற்சி எடுத்ததும் 1000 நற்செய்தியாளர்கள் இயக்கமானதுதான். பிலிப்பைன்ஸ் உள்ள தலைநகரான மணிலாவின் அருகே 1996ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு 13ஆம் வார காணிக்கை உதவியால் கட்டப்பட்டது. ஜூன் 28ஆம் தேதி தென்னாசிய பசிபிக் டிவிஷனுக்காக எடுக்க போகிற 13ஆம் வார காணிக்கை போது உதாரத்துவமாக காணிக்கை கொடுக்க தீர்மானிப்பதற்காக நன்றி சொல்றாங்க. இப்படியாக இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி.